ஓம் நம சிவாய. வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராள் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. அரண்நாமமாயிரத்தில் சிவபெருமான் பெரிய துன்பங்கள்லேருந்து இடி போன்ற துன்பங்கள்லேருந்தும் அடியார்களை காப்பாற்றக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்த 979வது திருநாமம் சொல்றது ஓம் சர்வ பாவனாய நமஹா அப்படின்னு இருக்கு. இதோட பொருள் என்ன அப்படின்னா எல்லோரையும் தூய்மையாக்குபவர் அப்படின்னு அர்த்தம். பாவனம் பாவனம் தூய்மை, எல்லோரையும் தூய்மையாக்குபவர், எல்லோரையும் பரிசுத்தமாக்குபவர் அப்படின்னு. இவரே பரிசுத்த வடிவம் அப்படிங்கிறத பல நாமங்களில் சொல்லித்து, இவர் பரிசுத்தமாக இருக்கிறது மட்டும் இல்லை, தன்னை வழிபடுற தன்னை நினைக்கிற அடியார்களையும் பரிசுத்தமாக்குறார் அப்படின்னு. அந்த பரிசுத்தமாக்குறதுன்னா என்ன அப்படின்னா வெறும் வெளியில் இருக்கிற உடல் அழுக்க போக்குறது மட்டும் இல்லை, உள்ளத்தில் இருக்கிற அழுக்கு. வள்ளுவர் சொல்கிறாரே, மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன். இருக்கிறதுலே எல்லா தர்மங்களையும் ரொம்ப பெருசு எது அப்படின்னார், மனத்துக்கண் மாசிலன் ஆதல். மனசுல அழுக்கு இல்லாத இருக்கிறது. மனசில் இருக்கிற அழுக்கு தான் என்ன, கெட்ட எண்ணங்கள், இது இல்லாத இருக்கிறது தான். இப்போது இவரையே நினச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம மனசில் இருக்கிற இந்த கெட்ட எண்ணங்கள் நினைப்பு இல்லாத போயிடுறது. அப்போ அழுக்கு சேராத போயிடுறது. அப்படி பரிசுத்தமாக்குவார் அப்படின்னா சர்வ பாவனாய நமஹா, எல்லாரையும் சரி எல்லாத்தையும் சரி. இதுக்கு விளக்கம் சொல்றது சர்வேஷாம் பிரம்மாதீனாம் அப்படி சுத்திகரஹா அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏதோ சாதாரண மனுஷர்களை தான் இல்லை, பிரம்மாதீனாம் அப்படி ஆனானப்பட்ட பிரம்மாலேருந்து அத்தனை பேரையும் சுத்தப்படுத்தக்கூடியவர் அப்படின்னு. சரி, மனிதர்களுக்கு வேணால் அழுக்கு இருக்கலாம், பிரம்மாக்கெல்லாம் அழுக்கு இருக்குமா என்ன அப்படின்னா மும்மூர்த்திகளில் ஒருத்தர்னு சொல்கிறோம் இருக்குது, அதான் புராணம் சொல்கிறது. அது எங்கே அப்படின்னா உடையார் கோவில் உடையார் கோவில் அப்படின்னு, திருக்களா உடையார் திருக்களா உடையார் அப்படின்னு அங்கே சொல்கிறது. இது எங்கே இருக்குது? தஞ்சை ஜில்லாவில் பாபநாசம் வட்டத்தில் அம்மாப்பேட்டைக்கு பக்கத்தில் இருக்குது.
அந்த ஊருக்கு பேர் கரவந்தீஸ்வரம் அப்படின்னு பேர். சுவாமி பேர் கரவந்தீஸ்வரர் அப்படின்னு. அப்படின்னா களா களான்னு செடி, அந்த களா செடி நிறைஞ்ச காடு, அதுதான் கரவந்தீஸ்வரம் அப்படிங்கிறது. அதனால் சுவாமி பேரும் கரவந்தீஸ்வரர் அப்படின்னு. இங்கே எப்படி பரிசுத்தமாக்குற அப்படின்னா, 10ஆம் நூற்றாண்டில் ராஜேந்திர சோழன் இருந்தார் இல்லையா, இவர் வெண்ணி போருக்கு கிளம்ப போகிறார். வெண்ணி போர்னு ரொம்ப வரலாறுல முக்கியமானது. இந்த வெண்ணி போருக்கு கிளம்புறதே இவர் என்ன பண்ண, கிளம்பி போகிற வழியில் தன்னோட ஆயுதங்களெல்லாம் அந்த கலாச்செடி இதுக்கு உள்ளுக்குள்ளே மறைச்சி வைக்கிறார். அதாவது இவ உடனே போயிட முடியாது, அங்கங்கே தங்கி தானே போகணும். அப்படி காட்டு வழியில் தங்கிறது தன்னோட முக்கியமான ஆயுதங்களெல்லாம் வெளியில் எல்லாருக்கும் தெரியிறாப்புல வச்சுருந்தாக்க ஏதானு எதிரி வந்து எடுத்துன்னு போயிட்டா என்ன பண்ணுறது? நம்மளோட ஆயுதத்தை எடுத்து நம்மளையே நமக்கு வதம் பண்ணலாமே. அதனால இவ மறைச்சி வைக்கணும். அதனால் சோழராஜா மறைச்சி வைக்கிற. எந்த இடத்துல மறைச்சி வைக்கலாங்கிறது ஒரே புதராக அந்த கலாச்செடி இருக்குது, அதுக்கிட்ட கொண்டு வைக்கலாம், அதுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்ட்டு வைக்கிறதே பார்த்தா என்னன்னா ஒரு சிவலிங்கம் தெரிஞ்சுது. அந்த கலாச்செடிகளுக்குள்ளே வைக்கிறது பார்த்தா ஒரு சிவலிங்கம் தெரிஞ்சுது. இது சிவலிங்கம் என்ன இங்கே திடீர்னு கலாச்செடிக்குள்ளே இருக்கே அப்படின்னு ராஜாவுக்கு ஒரு யோஜனை. ஆனால் இவரோ போருக்கு கிளம்பின்னு இருக்கார். இவருக்கு காரணம் என்னன்னு புரியல. அப்படி ராத்திரி உறங்கிறது, ராத்திரி கனவுல பிரம்மா வந்தார். பிரம்மா வந்து சோழராஜாட்ட சொல்கிறார், இது நீ பார்த்த அந்த சிவலிங்கம் வேற ஒன்றும் இல்லை, நான் பூஜை பண்ணினது தான் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதுக்கு இங்கே பூஜை பண்ணார் அப்படிங்கிறத அந்த கதையை சொல்கிறார். தனக்கு இந்த படைப்பு தொழில் இவர் பண்ணிகிட்டே இருக்க இல்லையா, மும்மூர்த்திகளில் ஒத்தராக இருக்கார், இவர் தான் முதல்லா வேற இருக்கார். இவர் படைச்சாதான் மற்ற ரெண்டு பேருக்கு வேலையே. மும்மூர்த்திகளில் பிரம்மா அவரோட வேலையை ஒழுங்காக செஞ்சாதான் மற்ற ரெண்டு பேருக்கும் வேலையே. அதனால் அப்படிலாம் இவர் முக்கியமான ஒரு காரியத்தை பண்ணுறதுனால, படைப்பு தொழில் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவருக்கு என்ன அப்படின்னா கர்வம் உண்டாயிடுத்து. இதுலேயும் தெரியறது அந்த கர்வம்ங்கிறது நமக்கு ஏதோ சாதாரண மனுஷர்களுக்கு தான் வரணும்னு இல்லை, ஆனானப்பட்ட பிரம்மாவாக இருந்தால் கூட வரும் போல இருக்குது. அதனால் தான் தான் இருக்கிறதுலே சிறந்தவன் அப்படின்லாம் இவருக்கு கர்வம் வந்துடுத்து. இப்படி இருந்தது. இப்படி கர்வத்தை வந்ததுனால என்னென்னா அந்த பாவத்துக்கு வந்துடுத்து. அதனால் இவரால் சரியாக படைப்பு தொழில் பண்ண முடியல. இப்போது இந்த இடத்துல இந்த கதையிலேருந்து நமக்கு ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட கெட்டிக்காரால் அது வேதமே வடிவமானவர் பிரம்மா, 4 வேதத்தையும் அப்படி 4 வாயால் சொல்லின்னு இருக்கக்கூடியவர் பிரம்மாங்கிற எப்பேற்பட்ட ஒரு மூர்த்தி, எப்பேற்பட்ட காரியம் பண்ணின்னு இருக்கார். அண்ட சராச்சரத்தையும் அகில உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளையும் படைச்சுன்னு இருக்கார். அப்படி இருக்கக்கூடியவருக்கு கூட எப்படியெல்லாம் சமயத்தில் கர்வம் வந்துடுறது. அப்படி கர்வம் வரத்தே என்ன ஆயிடுறது? பாவம் வருது. அப்படின்னா நாம் ஒரு முக்கியமான காரியத்தை செய்கிறோம், ரொம்ப கெட்டிக்கானா முதல்ல நமக்கு வரக்கூடாதது என்ன அப்படின்னா கர்வம். நமக்கு வரக்கூடாதது கர்வம். அந்த கர்வம் வந்துடுத்து அவ்வளோதான், தொலைஞ்சோம். அதனால தான் என்ன பண்ணித்து சர்வேஷாம் பிரம்மாதீனாம் அபி சுத்திகரஹா அப்படின்னு பிரம்மாதீனாம் அபி பிரம்மாவுக்கும் அப்படின்னு எதுக்கு அங்கே போட்டுது அப்படின்னு இதனால தான். அதனால் எந்த செயலை செஞ்சாலும் எந்த காரியத்தை செஞ்சாலும் நம்மள்கிட்ட என்ன தகுதி இருந்தாலும் அதை நாம் அடக்கத்தோடு செய்யணுமே வழிய அடங்காமையாக கர்வத்தோடு இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இதெல்லாம் நமக்கு. அப்படினால பாவம் வந்தது. இப்போ பாவம் வந்தால் என்ன பண்ணுறது? இவரால் சரியாக வேலை செய்ய முடியல, படைக்க முடியல. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம பண்ணிட்டு இருக்கிற வேலையில் நமக்கு கர்வம் வந்துடுத்துனா அப்புறம் நம்ம பண்ணுற காரியம் அதிலோட குவாலிட்டி போயிடும், அதில் தப்பு தவறு நடக்கலாம். இப்படி தான் ஆச்சு. இப்போ பிரம்மா பார்த்தாரு, இது என்ன விபரீதமாக போயிடுத்து அப்படின்ட்டு உடனே என்ன பண்ண சிவபெருமான வேண்டுற. நன்னா தான் ஒழுங்காக பண்ணியிருந்தேன், என்னன்னு தெரியல, திடீர்னு இப்படி ஆயிடுத்து அப்படின்னா இப்போ சிவபெருமான் சொல்கிறார், காரணம் என்னன்னு உனக்கு இன்னும் புரியல. உனக்கு அந்த கர்வம் இருந்ததுனால உனக்கு அந்த பாவத்துக்குள்ளாக இருக்குது, அதனால தான் உன்னால் உன்னோட காரியத்தை ஒழுங்காக செய்ய முடியல. அந்த பாவத்தை போக்கிக்கணும் அப்படின்னா நீ என்ன பண்ணு, கலாச்செடி நிறைஞ்சு இருக்கக்கூடிய காட்டில் போய் 4 வேதத்தையுமே நீர்நிலையாக்கி 4 நீர்நிலையை ஆக்கி அந்த இடத்துல என்ன வழிபட்டின்னா உன்னோட பாவம் தீரும், நீ புனிதமாகி பழையபடி உன்னோட படைப்பு தொழிலை சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறார். இது யார்? பிரம்மா வந்து சோழ ராஜாவுக்கு சொல்கிறார் கனவுல. எனக்கு அப்படி சொன்னார், அதனால நான் இந்த கலாச்செடிக்கு நடுப்புற காட்டில் சிவபெருமான சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி 4 வேதத்தையும் 4 நீர்நிலையாக்கி இங்கே வழிபட்டு என்னோட பாவத்தை போக்கிண்டு நான் படைப்பு தொழிலை திருப்பி மீண்டும் சிறப்பாக பண்ணுறதுக்கு முடிஞ்சது. அந்த ஒரு சிவலிங்கத்தை தான் நீ இப்போ ஆயுதம் வைக்க போகிறதே பார்த்த, அதனால அதுக்கு கோவில் கட்டி இதை வழிபடுறாப்புல ஏற்பாடு பண்ணு. காரணம் என்ன அப்படின்னா, எல்லாருக்கும் எத்தனை பேருக்கும் எத்தனை பேர் நமக்கெல்லாம் கர்வங்கிறதெல்லாம் எத்தனையோ விதத்தில் நமக்கு பல விதத்தில் இருக்கே. அதனால இப்படி கர்வப்படுறவாளுக்கெல்லாம் இருக்கட்டும், இல்லை அகந்தையிலால் அழியிறவாளாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், என்ன தப்பு பண்ணாலும் சரி, அந்த பாவத்தெல்லாம் போக்கிக்கிறதுக்கு இது ஒரு பரிகார ஸ்தலமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பாவங்களை போக்குற தலமாக இந்த உடையார் கோவில் அப்படின்னு இப்போ சொல்கிறா. அது திருக்கடா ஊர் அப்படின்னு, அதுக்கு திருக்களா உடையார் அப்படிங்கிறதுனால அதனாலேயே அதுக்கு உடையார் கோவிலாக இருக்குது. உடையவர் உடையவர் அப்படின்னாலே எல்லாத்தையும் உடைய ஈஸ்வரன் அர்த்தம். அப்படி இந்த சோழராஜாவுக்கு கனவுல சொன்னார். உடனே சோழராஜா மறுநாளை கார்த்தால ஏந்துட்டார். அந்த காட்டில் இருக்கிற அந்த இடத்த கலாச்செடியெல்லாம் இன்றைக்கி அந்த இடத்துல கலாச்செடி தான் ஸ்தலவிருட்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த சிவபெருமானுக்கு பெரிய ஆலயம்லாம் கட்டி எல்லாம் பண்ணினார்னு தெரியறது, வரலாறு கல்வெட்டுலேருந்து தெரியறது. அதில் என்ன பிரம்மா சொன்னாரே, 4 வேதத்தையும் நான் நீர்நிலையாக்கி வழிபடுன்னா சிவபெருமான் அவருக்கு சொன்னார். இப்போ ராஜாக்கும் இதையே சொல்ல அங்கே திருபுவன மாதேவி பேரேரி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய குளம், அது 4 புறமும் சூழ்ந்துருக்கு. அதுக்கு நடுப்புற கோவிலாக இருக்குது, ஆலயம் இருக்குது. ஏன்னா வேதத்தையே நீர்நிலையாக்குன்னா சொல்லியிருக்கார் அப்படின்னா அதில் பார்த்தா அதில் கிழக்கு திக்கில் இருக்கிற அந்த நீர்நிலைக்கு பேர் ரிக்வேத தீர்த்தம் அப்படின்னு பேர். 4 வேதத்தையும் தானே நீர்நிலையாக்கணும்னு சொன்னார் சிவபெருமான். அதுக்கு கிழக்கு பக்கம் இருக்கிற அந்த நீர்நிலைக்கு பேர் ரிக்வேத தீர்த்தம் அப்படின்னு பேர். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வேதம், 4 வேதம் இருக்கு இல்லையா? அதில் அந்த ரிக்வேத தீர்த்தத்தில் பங்குனி பௌர்ணமியில் நீராடணுமா. பங்குனி மாதம் வர பௌர்ணமியில் போய் அந்த ரிக்வேத தீர்த்தத்தில் நீராடி இந்த கரவந்தீஸ்வரர் வழிபட்டோம் அப்படின்னா நம்மளோட பாவங்கள் எல்லாம் போக்கும், நம்மள்கிட்ட இருக்கிற கர்வம் முதலான தோஷங்கள்லாம் போகிறது அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி இது கிழக்க இருக்குது. தெற்கு பக்கம் இருக்கிற தீர்த்தத்துக்கு பேர் யஜுர்வேத தீர்த்தம் அப்படின்னு பேர். இந்த யஜுர்வேத தீர்த்தத்தில் ஆனி மாதம் வளர்பிற அஷ்டமியில் போய் நீராடணும். ஆனி வளர்பிற அஷ்டமியில் போய் இந்த யஜுர்வேத தீர்த்தத்தில் நீராடி இந்த கரவந்தேஸ்வரர் வழிபட்டோம் அப்படின்னா என்ன பெருகும்னார், செல்வம் பெருகுமா. அடுத்தது மேற்கு பக்கம் இருக்கிறது சாமவேத தீர்த்தம். இந்த சாமவேத தீர்த்தத்தில் அமாவாசை, பௌர்ணமி முதலான நாட்களில், அதே மாதிரி திருவாதிரை நட்சத்திரம், இதிலெல்லாம் நீராடினாக்க ஞானம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வடக்கு பக்கத்தில் இருக்கிறதுக்கு பேர் அதர்வ தீர்த்தம் அப்படின்னா அதர்வ வேத தீர்த்தம். இதில் நீராடுறதே என்ன பண்ணணும்னா பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே நீராடணுமா. நம சிவாய நம சிவாய நம சிவாயன்னு பஞ்சாட்சர மந்திரத்தை ஜபம் பண்ணிகிட்டே பண்ணணும். பண்ணினோம் ஜபத்தோடு நீராடி வழிபட்டோம்னா என்னென்ன சந்ததிகள்லாம் நலம் பெறும் அப்படின்னு இருக்கு.
நம்மளோட வாரிசு சந்ததிகள்லாம் நலம் பெறும் அப்படின்லாம் சொல்லியிருக்கு. இது எல்லாத்துக்கும் மேலே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம்லாம் வருது இல்லையா, இந்த காலத்தில் நீராடின்னு வழிபட்டோம்னா இன்னும் சிறப்பு அப்படின்லாம் சொல்கிறது. இது எல்லாத்துக்கும் மேலே அந்த ஸ்தல புராணத்தில் சொல்கிறது, இந்த ஆலயத்தை வலம் வந்தால் என்ன அப்படின்னார், பூமியை வலம் வந்த பலனா, பூப்பிரதட்சிணம் பூப்பிரதட்சிணம் அப்படின்னு பூமியை வலம் வந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு. சித்ரா பௌர்ணமியில் பூமியை வலம் வராப்பில் அது பண்ணுமாம். அதே மாதிரி இந்த 4 தீர்த்தத்தில் நீராடி, சித்ரா பௌர்ணமியில் 4 தீர்த்தத்தில் நீராடி இந்த கோவிலை பிரதட்சிணம் பண்ணி இந்த கரவந்தீஸ்வரர் வழிபட்டோம் அப்படின்னால் நமக்கு சொல்ல முடியாத பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்கிறா. நம்மள எல்லாத்துக்கும் மேலே நமக்கு எப்போ நல்ல பலன்லாம் கிடைக்கிறதுன்னு, நம்மள்கிட்ட உள்ள குறைகள்லாம் போய் நம்மள்கிட்ட உள்ள தோஷங்கள் போச்சுன்னா நமக்கு நல்லது கிடைக்கிறது. நம்ம இப்போ கஷ்டப்படுறோம் அப்படின்னா நமக்கு நல்லது கிடைக்கலன்னா என்ன அப்படின்னா, ஏதோ நம்மள்கிட்ட குறை இருக்குது, நம்மள்கிட்ட ஏதோ தோஷம் இருக்குது, பாப்பம் இருக்குது அப்படின்னு தான். அதுக்கு பரிகாரம் பரிகாரம்னு சொல்கிறோமே, அதை போல் இந்த உடையார் கோவிலில் போய் நாம் வழிபடுறதே, இந்த தீர்த்தங்களில் நீராடி அவரை வழிபடுறதே நமக்கு போகிறது அப்படின்னு சொல்லி. அப்படின்னா இது பிரம்மாக்கே இப்படி தான் பண்ணியிருக்கு அப்படின்னா, இதைத்தான் கனவுல வந்து ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மா சொல்லி அவரால் இந்த ஆலயம்லாம் புதுப்பிக்கப்பட்டு எடுக்கப்பட்டு எல்லாம் பண்ணி நமக்கு இந்த நீர்நிலைகள்லாம் உருவாக்கப்பட்டு பழையபடி கிடச்சிருக்கு. பிரம்மா எந்த காலத்தில் எப்போ பண்ணினாரோ தெரியாது. அதுக்கப்புறம் காலப்போக்கில் அது எல்லாம் போய் இப்போ ராஜா வந்து ஆயுதத்தை வைக்க வரணுங்கிறதே இது புதற்குள்ளே இருந்தாப்புல இருக்குது. அப்படி நமக்கு திரும்பி கிடைக்கிறாப்புல கிடச்சிருக்கு அப்படின்னா காரணம் என்ன? நம்ம எல்லோரையும் புனிதமாக்கணுங்கிற எண்ணத்தில் தான் சிவபெருமான் அருள் பண்ணியிருக்காருன்னு தெரியுது. அப்படி எல்லோரையும் புனிதமாக்கக்கூடிய அவரோட பெருமை என்னங்கிறத தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.